Hi hello everyone, welcome to the onelifeonevoice. நம்ம இன்னைக்கு அதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம லாஸ்ட்டாக பார்த்த ட்ராமாவோட அடுத்த எபிசோட தான் பார்க்க போகிறோம். எபிசோட்ல என்னாச்சுன்னா, நம்ம சாச்சுவானை காப்பாத்துறேன்னு போயிட்டு ஹீரோயின் வந்துட்டு நம்ம டெவில் கூட போயிட்டா. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரோட பாடி சோப்பாக இருந்தது. யாரையாவது ஹெல்ப் கூப்பிடு, இங்கேருந்து நான் தப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவளை கழுத்தை பிடிச்சி தூக்கிட்டு இருந்தான் நம்ம டெவிலு. டெவில் டெவில்னு சொல்கிறேனே, அவன் தான் நம்ம சீரீஸோட ஹீரோ. ஹீரோ பையபுல இந்த மாதிரி கழுத்தை பிடிச்சி தூக்கிட்டு இருக்கும்போது, ஐயையோ அதெல்லாம் என்னால் பண்ண முடியாதையா, நானே ஒரு சாதாரண ஒரு செடி, இந்த அளவுக்கு சக்திலாம் எனக்கு கிடையவே கிடையாது, இந்த மாதிரிலாம் ஏமாத்தவே ஏமாத்தாத, என்னை ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்லும்போது, நீ பண்ணலை உன் முடியை வெட்டிடுவேன் அப்படின்ட்டு அவளோட முடியை இவனோட சக்தியை இவன் பாடியை கண்ட்ரோல் பண்ணி அப்படி சத்தக்கு சத்தக்குன்னு வெட்டுறான். ஐயோ என் முடியை வெட்டுறானே, வேற எதை பண்ணியிருந்தாலும் நான் மன்னிச்சு விட்டுருவேன்டா, ஆனால் என் அழகான முடி இவ்வளோ வருஷமாக நான் வளர்த்த முடியை வெட்டிட்டானே அப்படின்னு, இருடா உன் முடியை நான் பிச்சு பிச்சு எடுக்கிறேன், ஒவ்வொரு முடியாக பிச்சு எடுக்கிறேங்கும்போது இவ பாடியில் அவ எது பண்ணாலுமே அது அவனுக்கு தான் வலிக்குது. அதே மாதிரி இவன் பவரை அவ பாடியில் யூஸ் பண்ணாலுமே அது உல்டாவாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அவ பிச்சு பிச்சு இந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டு உன்னை நான் வழுக்க யாக்கலை அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு இருக்கிறா. இந்த மாதிரி ஒரு ஜந்துவை நான் பார்த்ததே கிடையாது. ஏன் முப்பதாயிரம் வருஷ சர்வீஸில் இந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரியை நான் பார்த்ததும் கிடையாது. என்ன ஒரு ஜந்துவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ பையபுல யோசிச்சுட்டு இருக்க, இப்போ மூலையில் உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறா. ஏன் ஆயிரத்தி ஐநூறுரூவா வருஷமாக வளர்த்த என் கூந்தலை இப்படி கட் பண்ணிட்டேடா அப்படின்ட்டு. ஏய் இப்போ என்ன அப்படின்னு அவளோட கூந்தலை மறுபடியும் வளர வச்சிடுறான். அகா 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 அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது நமக்குள்ள ஒரு விஷயம் நடந்துச்சு, அது மறுபடியும் நடக்கணும். என்ன விஷயம்? உன்னோட பாடி உனக்கு வேணும், என்னோட பாடி எனக்கு வேணும். ஆக அந்த கிஸ் நடந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ரெண்டோட பாடியும் சோப்பாக இருந்தது. மறுபடியும் நாம் கிஸ் பண்ணால் எல்லாமே ஆகும் அப்படிங்கும்போது, அப்போ நீ என்ன சொல்ல வர அப்படின்ட்டு பண்ணி நம்ம சாச்சுவானை தான் காமிக்கிறாங்க. அவன் ஒரு லாடை மீட் பண்ண தான் போயிருக்கான். அவங்க ரெண்டு பேரும் தோஸ்து போல. அவர் வந்து உங்களுக்காக பெயிண்டிங்ல வெயிட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கிற சர்வன் சொல்லிட்டு போக, அதுவும் ஒயின் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனா அங்க பெயிண்டிங்ல ஒரு ஆள் இருக்கான். என்னப்பா ரொம்ப சந்தோஷமா வந்திருக்க போல. சந்தோஷம்னு சொல்லலாம், சோகம்னு சொல்லலாம். என்னை காப்பாற்ற ஒரு ஃபேரி வந்துட்டு அதை உள்ள போய் மாட்ட பார்த்தாங்க. ஆனா அதை என் அண்ணன் கிட்ட சொன்னேன், அதை வந்துட்டு அவர் கண்டுக்கவே இல்லை. ஆ கொஞ்சம் சுயநலவாதிகம் தான் நம்மளாம், அதை உண்மையை ஒத்துக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிறப்ப ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிக்கும் போது தான் தெரியுது, அந்த லேடி இருக்காங்கல்ல, அதாவது ஹீரோ எதிர்த்து சண்டை போட்டாங்கல்ல அந்த லேடி, அவங்கள இவனுக்கு நிச்சயம் பண்ணியிருக்காங்க சாச்சுவானுக்கு. அதுக்கப்புறம் தான் அவங்க மறைஞ்சு போயிட்டாங்கல்ல, அவங்க நினப்பிலேயே இருக்கான். அதுங்க நினப்ப ஒரு கர்ச்சீஃப் ஒன்று வச்சிருக்கான். அதில் இப்போ ஏதோ புதுசாக ஒன்று தெரியுதே அப்படின்னு அதை சாச்சுவான் ஃப்ரெண்டு ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் வந்துட்டு ஒரு ஆர்கிட் செடி தான் காமிக்குது. ஆர்கிட் செடினா நம்ம ஹீரோயினை தான் மீன் பண்ணுறாங்க. அப்படியே இங்கே இப்படி இவங்க பேசிகிட்டு இருக்க நேரம் அங்கே பார்த்தா மறுபடியும் நாம கிஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு நம்ம ஹீரோவை ஆஹ அதாவது ஹீரோயினை கீழே தள்ளி மேலே ஹீரோயின் ஏறி கிஸ் பண்ணலாம்னு நினைக்கும் போது அவ காண்டுல கட்டுப்புல தூக்கி விசிறி அடிச்சிடுறா. அவன் மேலே போயிட்டு அதில் ஒட்டிக்கிட்டான். ஆனால் அங்கே இருக்கிற பாடி வந்துட்டு நம்ம ஹீரோயின் பாடி இல்லை. இவ கீழே இருந்துட்டு பதறா, ஐயோ அந்த சக்தியில என் பாடி அட்டாக் பண்ணுதே, எப்படியாவது அங்கேருந்து காப்பாற்றணுமே அவனை அப்படின்னு கீழேருந்து புஷ் பண்ணி இவ சக்தியை பயன்படுத்தி ஏர்ல பாஸ் ஆகி போகும்போது பச்சக்குன்னு போயிட்டு கிஸ் பண்ணிடுறான். அடி பாவி, இதைத்தானே அவனும் கேட்டான். அப்படி கிஸ் பண்ணும்போது அங்கே இருக்கிற பேரியர்ஸ் உடையுது. மறுபடியும் ஹீரோ ரிலீஸ் ஆகுறான். அப்படி ரிலீஸ் ஆகிட்டு அவனோட ஃபார்மில் வந்து நிற்பான் பாருங்களேன், அப்படியே கொலை மாசாக இருக்கும், கொலை வெறியாக இருக்கும். அப்படி ஃபார்மில் வந்து நின்னோடனே ஹீரோயினே, ஏய் நீ அந்த முப்பதாயிரம் வருஷமாக அடிச்சு வைக்கப்பட்ட தீய ஆவி தானே, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் என்ன தீய ஆவின்னு சொல்லாத அப்படின்ட்டு அவன் கடுப்பாவ. இங்கே வெளியில் வந்த அதிர்வு அங்கே நம்ம சாச்சுவானும் அவன் ஃப்ரெண்டும் உட்காந்து பெயிண்டிங்கில் பேசிகிட்டு இருந்தாங்களே, அவங்களுக்கு ஏதோ தப்பாக தெரியுது. உடனே அவங்க தேடி வராங்க. இங்கே பார்த்தா என்ன ஆகுதுன்னா அவன் கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிக்கிறான். எப்படி என்ன தீய சக்தி அப்படின்னு சொல்லுவ அப்படின்னு. அவன் அங்கே நெரிக்க நெரிக்க இவனுக்கும் தொண்டை கவ்வுது. ஆக மொத்தத்தில் இவளுக்கும் நமக்கும் ஏதோ ஒரு பாண்டிங் ஆயிருக்கு. அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவளை பொசுக்குன்னு கீழே போட அவ கீழே விழுந்தா இவனும் கீழே விழுறான். ரெண்டு பேரும் ஏதோ ஒரு கணக்கில் இருக்கும், இவளை இனிமேல் காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான் ஹீரோ. ஹீரோயின் உருண்டு உருண்டு ஓடிடுறா. அங்கே ஹீரோ வெளியில வந்தவன் என்ன பண்றான்னா, அப்படி ஒரு வெடிப்பு ஏற்பட்டதாகவே தெரியாத அளவுக்கு அவனை அடைச்சி வச்சிருந்த இடத்த சரி பண்ணி விட்டு அந்த பேரியரை மறுபடியும் இங்கே இருக்கிற மாதிரியே அமைச்சு விட்டு அங்கேருந்து அவன் எஸ்கேப் ஆயிடுறான். இங்கே வந்த ஹீரோயின் அந்த இலையை எடுத்து பார்த்துட்டு சாச்சுவன் உயிரோட இருக்கானா அப்படின்னு பார்த்துக்கிட்டு அவள் சந்தோஷப்பட்டிருக்கா. அவன் வந்த வேலை முடிஞ்சுது, ஆனால் இந்த தீய சக்தி வேற வெளியில திறந்து விட்டோமே, இது வேற வெளியில தெரிஞ்சா நம்ம காப்படிச்சு விட்டுருவாங்களே அப்படின்னு பயந்துக்கிட்டு எப்படியோ என் க்ரஷை காப்பாத்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவன் இங்கே சந்தோஷப்பட்டுட்டு இருக்க நேரம் அங்கே வந்துட்டு அந்த நம்ம சாச்சுவானும் ஃப்ரெண்டும் இங்கே ரெண்டு பேரும் தப்பிச்சு போனாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் கேள்விப்படுறாங்க. அவங்க ஹீரோயின் இருக்கிற இடத்துல தான் இருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் இவங்களும் தேடி வந்துட்டு இருக்காங்க அவங்கள. அப்படி தேடி வந்துட்டு இருக்கும்போது அங்கே யார் இருக்கா யார் இருக்கா அப்படின்னு சாச்சுவான் பைப்பில் ஹீரோயினை பார்த்துட்றான். அவள் உடனே அங்கே மறைஞ்சிக்கிட்டு என்ன அவன் பாத்திரக்கூடாது பாத்திரக்கூடாது அப்படின்னு வேண்டிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக தப்பிச்சு வந்த ரெண்டு பேரும் இவங்க மேலே பாய அவங்க ரெண்டு பேரும் அவங்க கூட சண்டை போட்டு அவங்கள லாக் பண்ணி மறுபடியும் எப்படி இவங்க தப்பிச்சு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த டைமிங்கில் நம்ம சாச்சுவானை வச்சிருந்த கச்சிப்பு மிஸ் ஆகி போயிடுது. அவனும் தேடி வந்து பார்க்குறான், அந்த கச்சிப்பு இல்லை. ஆக மொத்தத்தில் கச்சிப்பை சுட்டுட்டான்னு நினைக்கிறேன் நம்ம ஹீரோயின். இவன் போயிட்டு அவன் அண்ணன்ட்ட ரிப்போர்ட் பண்ணிட்டு வந்துடுறான். இந்த மாதிரி ரெண்டு பேரும் தப்பிச்சாங்க, அது என்னோட தப்பு தான், அவங்கள மறுபடியும் பிடிச்சி உள்ளே போட்டு வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் வந்துடுறான். இங்கே ஹீரோயினை பார்த்தா அங்கே ரெண்டு தேவதைங்க பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தப்பிச்சு வந்தவங்களை பிடிச்சிட்டாங்களா, அதுவும் சாச்சுவான் தான் பிடிச்சிட்டு போனதாங்கும்போது ஆகா அப்போ என் க்ரஷ் வந்துட்டு அந்த தீய சக்தியை பிடிச்சிட்டாங்க போல, அவன் ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருந்தான், அவனுக்கு வேணும், என் ஆளு கையாலேயே வேணும் அப்படிங்கிற மாதிரி லூசுத்தனமாக ஹீரோவை தான் பிடிச்சிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இவன் சந்தோஷமாக ஜாலியாக போறா, இனிமேல் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையே அப்படின்ட்டு. அங்கே கட் பண்ணி நம்ம ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. அவன் அவனோட இடத்துக்கு போயிட்டு அங்கே உள்ளே இருந்து ஒரு டிராகனை எழுப்பி விடுறான். அந்த டிராகன் அப்படியே கருப்பு கலரில் வந்துட்டு சடனாக ஒரு ஆளாக மாறி நிற்கிது.
லார்ட் நீங்கள் இறந்துட்டீங்கன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு என் தளபதி, நான் எப்படி இறக்க முடியும், என்னை எவனாலையும் அழிக்க முடியாது, இவங்க ஒரு கட்டுக்கதையை கட்டி வச்சிருக்காங்க, சரி நம்ம இடத்துக்கு போவோமா அப்படின்னு அவன் முறைக்க ஆரம்பிக்கிறான். அங்கே கட் பண்ணி நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அவன் எங்கே போகிறான்னா ஹசி சிட்டி அப்படிங்கிற ஒரு சிட்டிக்கு போகிறான். அவன் எதுக்கு அங்கே போகிறாங்கிறத விட்டுட்டு இப்போ ஒரு பிளாக் லேடியை காமிக்கிறாங்க. அவங்க வந்துட்டு ஒரு கிணறு மாதிரி இருக்குது, அது வந்துட்டு சோல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிணறுன்னு வச்சுப்போம். அதில் வந்துட்டு ஒரு சில பொண்ணுங்கள்லாம் உள்ளே தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தன் வந்துட்டு நம்ம மாஸ்டர் அனுப்பின ஒரு ஆள் வந்துட்டு உங்களை பார்க்க வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் பார்க்க வரேன் அப்படிங்கிற மாதிரி அவளும் போயிட்டு அவனை மீட் பண்ணுறா. இவளோட மாஸ்டர் வந்து ஜிசான். அவன் வந்துட்டு பத்தாயிரம் வருஷமா விஷயத்தை தேடிட்டு இருக்கான், ஒரு சோலை தேடிட்டு இருக்கான், அதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் அந்த கிணத்துல தூக்கி போடுறாங்கன்னு நினைக்கிறேன் பொண்ணுங்கள் எல்லாத்தையும். அதே நேரம் இந்த சிட்டிக்கு ஏன் ஹீரோயின் வந்தான்னா அங்கே அவள் ஃப்ரெண்டு ஜூலிங்கிற ஒரு பொண்ணை மீட் பண்ண வந்திருக்கா. எதுக்குன்னா இவளோட வேறு தான் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்குல்ல, இவ ஃபுல்ஃபில் ஆகலைல, அதை சரி பண்ணுறதுக்கு தானே அமிர்தம் வாங்கணும் அப்படின்ட்டு அங்கே ஆட்டையை போட்டு வந்தா. நான் ஃபேர் அண்ட் லவ்லி பான்ஸ்னு கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேன், கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்க அப்படிங்கிற பிள்ளைகிட்ட அதை சரி பண்ணுறதுக்காக மருந்து வாங்க வந்திருக்கா. அவள் கணக்கு வாத்தியத்தை ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த பயப்புள்ள போல. என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி நீ கொண்டு வந்தது இதுக்கு சம்மந்தமே கிடையாது, உன்னோட ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாங்கும் போது இதை நான் உனக்கு ஒரே ஒரு மாத்திரை தான் தர முடியும், ஆனால் நீ எட்டு மாத்திரை சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி கணக்கு போட்டு சொல்ல அவன் அங்கே பட்டுத்து அழுவ ஆரம்பிச்சிடறாவோ அப்படின்ட்டு. அந்த நேரத்தில் ஏதோ ஒரு ட்ரெஸ் ஒரு இடத்துக்கு டெலிவரி பண்ண வேண்டியதாக இருக்குது. அதான் அந்த சோல் எல்லாம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல அந்த சிட்டிக்கு. அந்த ஜூலி பொண்ணுக்கிட்ட வேலை செய்கிறவன் இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, அங்கே போனால் அங்கே இருக்கிற மேனேஜர்லாம் என்ன அட்டாக் பண்ணுறாங்க, ரொம்ப ரூடாக நடந்துக்கிறாங்க பாஸ், அதனால் போக முடியாதுங்கிறப்ப உடனே இவன் என்ன பிளான் பண்ணுறா, நம்ம ஹீரோயின் பைய பிள்ளைய அனுப்பிச்சி வைப்போம், அதுக்கு பதிலாக இவ கேட்குற மருந்தை கொடுத்து விடுவோம் அப்படின்ட்டு ஹீரோயின்ட்ட அதை கொடுத்து இந்த இடத்துல கொண்டு கொடுத்துரு, அதுக்கு பதிலாக மாத்திரை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி மாத்திரையை கொடுத்துட்றா. அவளும் ஓசிலே கெச்சிச்சு நம்ம கொண்டு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு இவளும் போகிறா. அதே நேரம் அந்த பிளாக் லேடி இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு கடத்திட்டு வந்த பொண்ணு ஏதோ மிஸ் ஆயிடுச்சு போல, அதை தேடணும்னு ரவுண்ட்ஸ் விட்டுருக்காங்க. நம்ம ஹீரோயினை ட்ரெஸ்ஸை மட்டும் கொண்டு வச்சிரு அப்படின்ட்டு அங்கே இருக்கிறவங்களாம் சொல்ல அங்கே போய் கபோர்டை திறந்தா அவங்க தேடிட்டு இருக்கிற பொண்ணு அங்கே இருக்குது. என்னை எப்படியாவது காப்பாற்று காப்பாற்றுங்கும்போது நம்ம ஹீரோயின் கொஞ்சம் இறக்க மனசு போல, நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்ட்டு அவ சக்தி அங்கே பயன்படுத்த ஆரம்பிக்கிறா. அந்த பொண்ணை ஒரு சின்ன பொருளாக மாற்றி அங்கேருந்து எடுத்துகிட்டு போகலான்னு நினைக்கும் போது இங்கே ஏதோ புக் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு ஒரு ரூமை திறக்கும் போது அங்கே ஒரு புக் இருக்குது. புக்குன்னா அந்த இலை டைப்பில் இருக்கும்ல, இவ கூட பிரித்து பிரித்து படிச்சுட்டு இருப்பாள், அந்த மாதிரி யாரோட விதி புக் அங்கே இருக்குது. அதை எடுக்கலான்னு உள்ளே போகிறப்ப அவளால் முடியல, அங்கே பேரிகேட் போட்டு வச்சுருக்காங்க. உடனே அதை இவ சக்தியை பயன்படுத்தி அந்த இலையை எடுத்து பார்க்குறா. இது என்ன முடிவே இல்லாத விதியான புக்காக இருக்குது, இது யாரோடதா இருக்கும், அப்படியா இருந்தால் இது அங்கே தானே இருக்கணும், நம்ம கிட்ட தானே இருக்கணும் அப்படின்ட்டு அந்த இலையை அவள் பாக்கெட்டில் வச்சு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடுறா. அங்கே கட் பண்ணி நம்ம ஹீரோவை காட்டினா தன்னோட வீரர்கள் சீலாகிருக்காங்கல்ல, அங்கே போய் பார்க்குறான். அப்போ தான் ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்குறான்.
இதுக்கு முன்னாடி இவனை எதிர்த்து சண்டை போட்டாங்க லேடி, அவங்கள இந்த பத்து லட்சம் வீரர்களை வச்சு அடிக்க நம்ம ஹீரோ ஏவி விட்டுருப்பான். அப்போது இதை உன்னால் சமாளிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லும்போது அந்த பொண்ணு தன்னோட கையில் இருந்த வாளை சக்தியாக பயன்படுத்தி தன்னைத்தானே சாக்ரிஃபைஸ் பண்ணி அதுலேருந்து ஒரு சக்தியை உண்டாக்கி எல்லாத்தையுமே ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருப்பா. ஃப்ரீஸ் பண்ணி வச்சது மட்டும் இல்லாமல் அந்த கத்தி அங்கே ஊனிட்டு போயிருப்பா. அந்த கத்தி பார்த்தா அந்த கத்தி மேலே தான் இவங்க நின்றுட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் இந்த விஷயத்தை நான் எடுத்தாதான் இவங்க சீல்லேருந்து வெளியில் கொண்டு வர முடியும், அப்போ தான் நான் முழுமையாக இங்கே எல்லாத்தையும் நான் ஆட்சி பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கத்தியை எப்படியாவது அந்த இதுலேருந்து எடுத்துடலான்னு பார்க்குறான். ஆனால் அங்கேயும் ஒரு சக்தியை போட்டு வச்சுருக்காங்க. ஆக மொத்தத்தில் இங்கே நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஹீரோவுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த விஷயம் தெரிஞ்ச யாராவது ஒரு ஆளை வச்சு தான் அந்த சீலை எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவன் யோசிச்சுட்டு இருக்கான். அதே நேரத்தில் அங்கே கட் பண்ணி ஹீரோயினை காட்டினா அவள் எப்படியாவது தப்பிச்சலான்னு பார்க்குறா. ஆனால் அந்த பிளாக் லேடி கரெக்டாக கண்டுபிடிச்சி ரெண்டு பேர்த்தையுமே லாக் பண்ணிடுறாங்க. என் இடத்துக்குள்ளேயே வந்துட்டு இவ்வளோ தைரியமாக பண்ணுறீன்னா நீ யார் அப்படின்னு கேட்கும்போது நான் ஒரு ஃபேரி, இந்த மாதிரி இந்த இடத்துல இருந்து வரேன் அப்படின்னு சொல்கிறப்ப அவள் வந்து சாட்டையை வச்சு ஒரே அடியை கையில் அடிச்சு விட்றா. அப்படி அடிக்கும்போது அந்த அடி எங்கள் ஹீரோவுக்கும் அடி விழுது. கையை திறந்து பார்க்கும்போது காயமாக இருக்குது. பைய வக்கி எங்கேயோ ஏதோ அடி வாங்கிட்டு இருக்கா, அது எனக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. நான் என்ன காப்பாற்றிக்கன்னா முதல்ல அவளை காப்பாற்றணும் போலியே அப்படின்னு எங்கே இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஹீரோயினை தேடி போக ஆரம்பிக்கிறான் நம்ம ஹீரோ பயப்புள்ள. அதே நேரத்தில் ஹீரோயினையும் அந்த பொண்ணையும் அந்த சோல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிணறு இருக்குல்ல அதில் தள்ளி விடலாம் அப்படின்னு கூட்டு போகிறாங்க. ஃபஸ்ட்டு அந்த பொண்ணை தள்ளி விட்டுறாங்க. அடுத்தது நம்ம ஹீரோயினையும் தள்ளி விடுறா. ஆக மொத்தத்தில் ஹீரோயின் அந்த கிணத்துக்குள்ளே விழ போகிறா. அங்கேருந்து ஹீரோ வந்து காப்பாற்றினா இல்லையா அப்படிங்கிறத நாம் அடுத்த எபிசோடில் பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு நான் ஷார்ட் லைஸ் பண்ணி தான் போடுறேன். சீனு ப்ரோ, நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னீங்க. டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணால் கொஞ்சம் இன்னும் லென்த் அதிகமாக போகுது ப்ரோ ஒரு எபிசோடுக்கு. மொத்த ஸ்டோரியும் நான் முடிஞ்ச அளவுக்கு நான் இதுக்குள்ளேயே கொண்டு வர ட்ரை பண்ணுறேன். மோனிகா சிஸ்டர், உங்கள் ஃபேவரட் ட்ராமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks sister. உங்களுக்கு பிடிச்ச ட்ராமாவாக இருந்தால் நீங்களும் கமெண்ட்டில் சொல்லலாம். இல்லை வேறு ஏதாவது நான் சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னா அதையும் சொல்லுங்கள். நிறைய விஷயத்த நான் கட் பண்ணிடுறேன், ஸ்கிப் பண்ணிடுறேன். இருந்தாலும் அது ஸ்டோரியை எந்த விதத்துலையும் பாதிக்காமல் இருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.